வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று சுப்ரபாரதிமணியன் என்ற எழுத்தாளர் எழுதிய முடிவுன்ற சிறந்த சிறப்பு கதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு. வளைகுடா நாடுகளுக்கு வேலை செய்யறதுக்கு பெரும்பாலும் ஆண்கள் போவாங்க, பெண்கள் தான் வீட்டில் இருப்பாங்க. இந்த கதையில் கொஞ்சம் வித்தியாசமாக பெண் வளைகுடா நாட்டுக்கு போகிறாங்க, ஆண் வீட்டில் இருக்காங்க. அதை பற்றின ஒரு கதையை வாசிக்கிறேன் கேளுங்க. மதிய உணவுக்கு வாங்கன்னு சந்திரசேகரன் மறுமொழியை அனுப்புனான் சந்திரமதியின் குறுஞ்செய்திக்கு. வழக்கமாக தொலைபேசி செஞ்சு வரட்டுமா, வீட்டில் தான் இருக்கீங்களான்னு கேட்டுட்டு தான் வருவா. வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு வந்த பின்னாடி இந்த முறை எஸ்எம்எஸ்ன்றது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. அதுவும் தமிழில் அனுப்பியிருந்தா. ஒரு ஒரு தரம் ஊருக்கு வரும்போதும் புது சிம்மும் புது நம்பரும் பெற்று தொடர்பில் இருப்பாள். ஆனால் அதனால் இந்த முறை வந்த புது எண்ணிலேருந்து சந்திரமதி என்ற பேர் தான் உறுதிப்படுத்தி இருந்தது அவள் ஊருக்கு வந்திருக்கதை. எஸ்எம்எஸ் அனுப்பிட்டு 2 நிமிஷம் கழித்து கூப்பிட்டான். நல்லா இருக்கீங்களா? இப்படி கேட்க சில சங்கடங்கள் வந்துருச்சு, வாங்க வீட்டுக்கு பேசலாம். சந்திரமதியின் முகத்தில் தெரிஞ்ச பதட்டம் உடம்பு முழுக்க பரவுனது போல இருந்துச்சு. அவளுடைய முகம் வியர்த்து சோர்ந்திருந்த தோற்றம் அதுவே சொல்லுச்சு. சேலையை இடுப்புலையும் மார்லையும் ஒரு சேர சரி செஞ்சுக்கிட்டா. முகத்தில் வழிஞ்ச வேர்வையை துடைக்க கர்ச்சிப்பை தேடி நேரமில்லாது போல உள்ளங்கையால் தொடச்சிக்கிட்டா. சந்திரசேகரன் எதிரில் இருந்த நாற்காலியை காட்டினான். அது இயல்பான நிறத்தை இழந்து வெளிரி போயிருந்தது நாற்காலி. முதல்ல உட்காருங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. துபாய் ஃப்ளைட்டுக்கு இன்னும் 20 நாள் இருக்கு. அதை கேன்சல் பண்ணிட்டு உடனே போகிறதுக்குன்னா வேற புக் பண்ண நிறைய செலவாகும். அது வரைக்கும் எங்கே தங்குறதுன்னு தெரியல. சந்திரமதிக்கு சந்திரசேகரனுடைய வீட்டு நிலைமை நல்லா தெரியும். 3 ரூமு, 10க்கு 10 சமையலறை. மீதி உள்ள 2 அறையில் தொலைக்காட்சி ஓடிக்கிட்டு இருக்கும். அறையில் அவன் அம்மா மூலையில் உட்காந்துருப்பாங்க. காலில் சின்னதாக அடிபட்ட பின்னாடி மூலையில் இருந்த அவருடைய கட்டில் வெளியே போய் கிடக்க அவர் தரையில் தான் உட்கார்ந்துருக்கார். இன்னொரு அறை படுக்கை அறை. ரெண்டுமே 16க்கு 10ன்ற அளவு. டெலிவிஷன் இருக்க அறையில் மகன் சிவனும் மகள் பிரியாவும் படுத்துக்குவாங்க. முன்னெல்லாம் பாட்டி தடவுற எண்ணெய் வாசம் சகிக்க முடியலை. அவங்க இருமல் வேற பெரிய தொல்லையாக இருக்குன்னு அவங்க 2 பேரும் உள்ளறைக்கே போயிட்டாங்க. சந்திரசேகரும் கிருஷ்ணகுமாரியும் தொலைக்காட்சி அறைக்கு வர வேண்டியதாக போச்சு. தூக்கம் வர்ற வரை தொலைக்காட்சி பார்ப்பான் சந்திரசேகர். அதனால மெதுவாக தான் எழுந்துக்குவான். சந்திரமதிக்கு தூரத்து ரிலேஷன், அது வரைக்கும் எங்கள் வீட்டில் இருக்க முடியும்னு தோணலையே மெதுவாக சொன்னான். அவள் கையில் வச்சிருந்த சூட்கேஸை திறந்து எதையோ பார்க்குறதும் மூடுறதுமா பரபரன்னு அவளுடைய கைகள் இயங்குச்சு. எதையோ தேடுறது போல இருந்தது அவளுடைய கைகள். பரபரன்னு கண்களும் சூட்கேஸை விட்டு வெளியே தாவி ஓடிக்கொண்டிருக்கும் மின்விசிறிக்கும் அவள் உட்கார்ந்திருக்கும் நாற்காலிக்கும் இடையில அலை கழிச்சது. இந்த தேடலை அறை முழுவதுக்குமா நீட்டிக்க வேணுன்ற ஆசையில் அவள் பரபரத்துக்கிட்டு இருக்கிறது போல இருந்துச்சு.
டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக உட்காருங்க. என்னமோ பரபரப்பாக இருக்கு, அந்நியமான இடத்துல இருக்க மாதிரி பரபரப்பு. இதை புது இடமா நினைக்காதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, ரிலாக்ஸ். இதைத்தான் எல்லாரும் சொல்கிறாங்க. எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும்? இன்னொரு பொண்ணை என் இடத்துல வச்சு பார்க்கறதுல ஒவ்வொரு நொடியும் இம்சை தான், தற்கொலை தான் பண்ணிக்கணும். விபரீதமெல்லாம் நினைக்காதீங்க, எல்லாமே விபரீதமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இதெல்லாம் ஏன்னு உங்களால் ஒரு வார்த்தை அவர்கிட்ட நீங்கள் கேட்க முடியுமா? இல்லை இல்லை, அவங்கிட்ட எப்படி கேட்க? என்ன அதிகாரம் எனக்கு இருக்கு? சாதாரண கடன் பிரச்சனை இல்லை, என்னன்னு பக்கத்தில் இருக்கிறவங்கிட்ட கூட கேட்க முடியாத நிலைமை. இதில் இதுவெல்லாம் பெருசு இல்லையா? தலை விதின்னு சொல்கிறாங்களே, இதானா? சட்டுன்னு தூறலாக இருந்த மழை வழுக்க ஆரம்பிச்சுது. எதுனாலேயோ தாக்கப்பட்டது போல விருட்டுன்னு நாக்காளியிலேருந்து எந்திரிச்சா மழை சத்தம் அறைக்குள்ளும் ஊடுருவி இருந்தது. மழை பயங்கரமாக பெய்தே, வெளியே போக முடியுமா? ஏதோ மாட்டிக்கிட்டேன்னு தெரியுது. சட்டுன்னு பாலம் பாலமாக அருவியை போல தண்ணீர் விழுற சத்தம் அவளுடைய காதில் கேட்க ஆரம்பிச்சுது. உடம்புல இருந்து கழுத்து தனியை தெரிச்சு போய் விழுகிற மாதிரியான பரபரப்பு பார்வையோட பார்த்தா. விருன்னு அந்த அறைக்குள்ள நுழைஞ்ச ராகேஷ் சாக்லேட் தட்டை நீட்டினான். ரெண்டை அள்ளி கொண்டான் சந்திரசேகர். உனக்கு ஏதாச்சும் கிஃப்ட் கொடுக்கணுமே. பாக்கெட்லேருந்து 50 ரூபாயை உருவினான் சந்திரசேகர். எடுத்துக்கங்க ஆண்டி, எனக்கு இன்னைக்கு பர்த்டே. சந்திரமதி அவனுடைய சிதில் சிதிலான மேல் உடைய பார்த்துக்கிட்டு இருந்தா. அதன் கவர்ச்சியும் பளபளப்பும் அவளுடைய கண்களை கூச செஞ்சிச்சு. எத்தனாவதுடா? 6, 6. போன வருஷமும் இதைத்தான் சொல்லியிருப்பியா? நான் என்ன நடிகையா ஒரே வயசை சொல்கிறதுக்கு? அடட, அதெல்லாம் தெரிஞ்சிருக்கா உனக்கு? எடுத்துக்கங்க aunty, birthday chocolate. Chandramathi coffee colour தாளிலிருந்து ஒற்றை சாக்லேட்டை எடுத்தா. இதெல்லாம் சாப்பிட்ற ரசிக்கிற மனநிலைமை இல்லாமல் போச்சு பாருங்க. நான் அங்கேருந்து வாங்கிட்டு வந்த சாக்லேட் பிரிக்காமல் கிடக்காங்க. சமாதானமாக என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கும் ஃப்ளைட்டுக்கு போகிற வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே தங்கி இருக்க விருப்பம் இல்லை, தங்கி இருக்க முடியும்னு தோணலை. மனசு பதறுது. வேற என்ன பண்ணலாம் யோசிக்கலாம். என் சொந்தக்காரங்க ரொம்பவும் அந்நியமாகி ரொம்ப வருஷமாச்சு. யார்கிட்டையும் உறவில்லை. அவங்களுக்கு நான் துபாய் போனதில் ஆரம்பத்திலிருந்து இஷ்டமில்லை. இப்போ இந்த நிலமையில அவங்கக்கிட்ட எல்லாம் திரும்ப போக இஷ்டமில்லை. அவங்களுக்கு எப்படி இஷ்டம் இல்லாமல் போச்சு? வளர்ந்துக்கிட்டு இருக்க குழந்தைங்க பக்கத்துல இருந்து பார்க்க வேண்டிய பருவம். இப்போ எதுக்கு விட்டுட்டு போகணும் வெளிநாட்டு வேலைக்குன்னு கேட்டாங்க. உள்ளூரில் ஏதாச்சும் வேலைக்கு போ, அதில் கஷ்டமோ நஷ்டமோ சமாளிச்சுக்கன்னாங்க. அவன் தான் கேட்கல. துபாய் வேலைக்கு ஆள் பிடிச்சி காசு கொடுத்து எல்லாம் தயார் பண்ணிட்டான். போ போன்னு துரத்துனான். அவனோட சின்ன வேலையில் அந்த வருமானத்தில் குடும்பத்தை ஓட்ட முடியாதுன்னா. இப்போ சொந்தக்காரங்க அவங்க சொன்னதையே சொல்லி காமிச்சு ஏசுவாங்க. எல்லாம் தலகீழாகி போச்சு. அவளின் பரபரப்பு பேச்சு தடைப்பட்டு கோர்வையற்று இருக்கிறதுன்னு தெரிஞ்சது. கை கொஞ்சம் நடுங்கிற மாதிரி இருந்துச்சு.
எங்கே தங்கி 20 நாளை கடத்துவேங்க? ஒரு சின்ன விஷயம் ஞாபகத்துக்கு வருது. பக்கத்து வீதி டிராவல் ஏஜென்சியில் அறுபடை வீடு அப்புறம் கொஞ்சம் வடநாடுன்னு ஒரு டூர் ப்ரோக்ராம் இருக்கிறத நோட்டீஸ் விளம்பரத்தில் பார்த்தேன். 2 வாரத்துக்கு மேலே ஆகும். அதில் போனால் பொழுதும் போகும், மனசுக்கும் கொஞ்சம் சரியாகும், அலபாயாமல். இவங்களையெல்லாம் பார்த்து பார்த்து மனம் புழுங்காமல் கொஞ்ச நாளும் கழியும். மனசுக்கும் கோவிலுக்கும் போகிறதுல ஆறுதல் கிடைக்கும் இல்லையா? ஊர் திரும்புறத அதை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். அவளே தீர்மானிச்சுக்கிட்டும் சொன்னான். ஒரு வகையில் பதற்றம் தணிஞ்சிட்டது போல இருந்துச்சு. முதல் முறையாக குவைத்துக்கு சென்ற 3 மாதத்தில் வளைகுடா போர் வந்து உயிர் பிழைக்கவென்று பலர் திரும்பி வந்தனர். அப்படி அவளும் திரும்பியிருக்கிறாள். அங்கே போன செலவெல்லாம் இன்னும் கட்ட முடியாமல் அதெல்லாம் மனசில் வச்சு மறுபடியும் போய்த்தானே ஆகணும். இரண்டாம் முறையை அங்கு போக நிர்பந்தங்கள் இப்படித்தான் ஆரம்பிச்சுது. அது பற்றி ஒரு இந்தி திரைப்படம் வந்திருக்கிறதா உறவினர் மோகன் கூட சொன்னான். சவரம் செய்யப்படாத மனிதர்களால் நிரம்பிய படம் போல அவளுக்கு தோன்றியது. அவ்வளவு இருட்டு. அவர்களின் முகங்களில் இருட்டு அப்பிக்கொண்டிருந்தது ஞாபகம் வந்தது. கழுத்தில் ஏறிவிட்ட பாம்பை உதறி தள்ளுவது போல் ஒவ்வொருவரும் பிரயத்தனப்படுவது போலிருந்தது அந்த நிலைமை. இப்போது தனக்கு வந்துவிட்டதைப் போலவே அவள் உணர்ந்தாள். ஊருக்கு அவங்கெல்லாம் திரும்பி வர்றதுல எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த ஆம்பளை பொம்பளையில உன்னை தேடி பார்த்தேன் அக்கா. அது சினிமாடா, அதில் நான் எப்படிடா வருவேன்? என்னமோ அதில் நீ இருக்கிறதா நினச்சி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுதாண்டா சினிமா. அந்த சிடி கிடைச்சா குடு, மறுபடியும் பார்க்கணும். மீண்டும் அந்த படத்தை பார்க்க அவளுக்கு வாய்க்கவில்லை. அதை வீட்டில் போட்டு காட்டினால்தான் திரும்பியதில் இருந்த சிரமங்களை வீட்டில் உள்ளவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நினைத்தாள். அந்த ஏர்லிஃப்ட் என்ற பட குறுந்தகடு தேடியும் கிடைக்கவில்லை. நாங்கள் உன்னை அனுப்புறதுக்கு என்ன கஷ்டப்படுறோன்னு இன்னொரு சினிமா எடுக்கலாம் அப்படின்னா கணவன். பணம் எல்லா கஷ்டங்களையும் சொல்லிவிட்டு போன போது அந்த துபாய் பயணம் அமைந்தது. அங்கு வேலை கொடுப்பவரின் குழந்தைகளை பார்த்து கொள்வது, கொஞ்சம் சமையல் வேலையில் உதவுறது அவளுக்கான வேலையாக சொன்னார்கள். சாப்பாட்டிற்கு பிரச்சனை இல்லை, துணி தங்குற இடம் இலவசம், ஆண்டுக்கு ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு வர செலவுக்கு தருவாங்க. 2 பெண் குழந்தைகள், ஒரு ஆண் பையன் அவளுக்கு. மாமியார் பார்த்துக்கிறேன்னு சொன்ன பின்னாடி கிளம்பி போனான். 3ஆம் தடவையாக இப்போ ஊருக்கு வந்திருக்கா. முதல் தரம் வந்தபோது குடும்பம் சந்தோஷத்தில் மிதக்கிறதும் அவள் அனுப்புகிற பணம் குழந்தைகளுடைய படிப்புக்கும் குடும்ப பராமரிப்புக்கும் சுலபமாக ஒத்து வருவது போல தெரிந்தது. போதும் இனி போக வேண்டான்னு ஒரு புறம் மனசில் ஆசை துளிர்த்தது. யாருக்காகவோ உழைக்கிறது. எல்லாரும் வேலைக்கு போன பின்பு எப்பவும் ஏசி இருக்க அறையில் உடம்பு எலும்பு போல கட்டையாகிற மாதிரி உட்கார்ந்துருக்குது. அறக்க பறக்க வேலை செய்து இதெல்லாம் பிடிக்கல. ஓய்வு என்று அலையாமல் காலம் விரைந்து கொண்டிருந்தது. ஈரக்கையை சேலத்தலப்பில் தொடச்சபடிக்கு வந்த ரூபா, ரொம்ப பதட்டமாக இருக்காதீங்க மதி, எல்லாம் நடக்கிறது நல்லதுக்கு தான், நல்லதே நடக்கும்னு நினைங்க. அப்போதுதான் முகத்தை நன்கு கழுவி பளிச்சுன்னு ஆக்குனது போல ரூபா இருந்தாள். மழையினுடைய சப்தத்தையும் மீறி உள்ள பைப்புலேருந்து ஏதோ தண்ணீர் விழுகிற சத்தம் கேட்டதும் மீண்டும் ரூபா சமையலறைக்கு போனான்.
இனிதான் படிப்புக்குன்னு நிறைய செலவெல்லாம் இருக்கு. 3 பேர்த்த கரையேற்றணும், 2 பொண்ணுங்க. எங்கள் அம்மா இவங்களுக்கும் அம்மாவா இருந்து பார்த்துப்பாங்க மதின்னு அங்கு அனுப்புகையில் கணவன் தீர்மானமாகவே சொல்லியிருந்தான். குழந்தைங்க வளர்றதை பார்க்க அவளுக்கு கொடுத்து வைக்கல. ஆனால் அவள் அனுப்பும் பணத்தை சுட்டி காட்டி எல்லாம் நீ போட்ட சாதம்மான்னு குழந்தைங்க சொல்லி சொல்லி அவளை குளிப்பாட்டினாங்க. மாமியாருக்கு முடியாத போது வந்துட வேண்டியதான தீர்மானத்தில் ஒரு சமயத்தில் இருந்தா. குடும்பத்தில் வறுமை அகன்று விட்டதா தோன்றுனுச்சு. அவளுக்கு பெருமையாக இருந்தது. குழந்தைங்களை பிரிஞ்சு வாழ்கிற வேதனை அவங்க நன்கு வளர்ந்து நிற்கிறதுல கரைஞ்சு போச்சு. 3 குழந்தைகள் பெற்றவளுக்கு உடம்பு எந்த விருப்பங்களையும் வைக்காதபடி காலத்தை தள்ளினாள். இந்த முறை வந்தபோது வீட்டில் அவளின் இடத்தில் வேறொரு பெண் இருப்பது தெரிந்தது. அதிர்ந்து போனாள். ஆம்பளை தனியாக இருக்க முடியுமான்னு சமாதானமெல்லாம் சொல்ல மாட்டேன். எல்லாம் கை மீறி போச்சு. வளர்ற பெண் குழந்தைகளுக்கு மத்தியில் ஒருத்தியை கொண்டாந்து வச்சுக்கிட்டு எனக்கு அவ வேணுங்கிறான். இதுகளையெல்லாம் விட்டுட்டு வீம்புக்கு நான் எங்கே போய் நிற்கிறது? நீ வந்தா இதுகளை கையில் பிடிச்சி கொடுத்துட்டு விளையிக்கலான்னு உள்ளுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருந்தேன் சந்திரா, என்னை மன்னிச்சிடம்மா அப்படின்னு அழுதாள் மாமியார். அப்படி நீ தனியாக போகிறதுன்னா சொல்லு, இவங்களையும் கூட்டிகிட்டு வர்றேன், தனியாக போயிடலாம். அவன் புதுசாக வந்தவளோட என்னமோ பண்ணட்டும். 2 பொண்ணுங்களுக்குன்னு கொஞ்சம் நகை கொண்டாந்தேன், கொஞ்சம் காசு இருக்கு. அதெல்லாம் எத்தனை நாளைக்கு வரும்னு தெரியாது. 3ம் படிக்குதுங்க. இதை பற்றிக்கு அந்த யோசனையெல்லாம் தனியே போகிறதெல்லாம் எடுபடாது. தனியான்னும் போக முடியாது. பார்க்கலாம், திரும்ப போய் தான் யோசிக்கணும். காசு மிச்சம் பண்ணணும். இந்த ஆம்பளை பண்ணின மாதிரி நானும் நினச்சிருந்தா அங்கே நடந்துக்கிட்டு இருந்தா என்ன ஆகும்? எனக்கும் புரியுதம்மா, நான் கிழட்டு பொம்பளை, நான் என்ன பண்ண முடியும்? எல்லாம் கை மீறி போச்சு. கொஞ்சம் வார்த்தை மீறினா கூட இந்த மூணுங்களோட நான் வீதியில் நிற்கணும். நான் நின்று சவமாயிருவேன். வயசு அப்படி. இந்த மூணு என்ன பண்ணும்? இந்த தைரியம்தான் அந்த ஆம்பளைக்கு. போலீஸ்க்கு போனால் அவன் நிலைமை என்னாகும்னு தெரியுமா? எதுவாக இருந்தாலும் வீதிக்கு வர்றவங்க நாங்கள் 4 பேராக இருந்தா இப்போ புதுசாக வந்திருக்கா அவ வேற. சின்ன பொண்ணு சந்திரமதியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா. அவளுக்கு பெருசாக பிரச்சனை புரியலைன்னு நினைக்கிறேன். நீ இருக்கிற ஊரில் ராக்கெட் இருக்குமாமா? ராக்கெட்டில் உட்காந்து பார்க்கணும், அதுக்குன்னு படிக்கணும். படிக்க வைக்கிறேன்டி, பார்த்துக்கலாம். அவள் வேலை செய்கிற இடத்துல பக்கத்து வீட்டு வேலைக்காரி இந்தோனேஷிய பெண் நிர்ஷா ஞாபகத்துக்கு வந்தா. அவள் வரும்போது ஒரு 6 வயசு பையனை ஊரில் விட்டுட்டு வந்திருக்கா. வேறொருத்தரோட சிநேகிதமாகி அவனோட மறைமுகமாக குடும்பம் நடத்துகிறா. அவப்போ ஊருக்கு போயிட்டு வருவா. ஏதாவது கேட்டால் நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு போயிடுவா. வங்கதேசத்துலேருந்து வந்த சில வீட்டு வேலை செய்கிற பெண்களும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். எல்லாரும் அவளை மா தான், யார் மான்னு சொல்லி கூப்பிட்டாலும் தான் 2 பெண்கள் கூப்பிடுறது போல நினச்சிக்கிட்டு கண் கலங்கிடுறா சந்திரமதி. சந்திரமதிக்கு வீட்டில் இருக்க வேணான்னு தோணி போச்சு. கணவன் பற்றி யாரிடமாவது போய் புகார் செய்யலான்னு தோணுச்சு. காவல்துறைக்கு வேண்டாம். வடக்கு தெருவில் பார்த்த ஃப்ளெக்ஸில் கோமதியின் பெரிய தலை தென்பட்டது. வருங்கால முதல்வரே வருகன்னு போட்டிருந்தாங்க. சந்திரமதியோட ஹைஸ்கூலில் படித்தவ அரசியலுக்கு போனா சிரமங்கள் இருந்துச்சு. வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர்னு உயர்ந்து கொண்டே போனான். ஆனால் முதலமைச்சர் என்ற அடைமொழியோட ஃப்ளெக்ஸ் தட்டியை பார்த்தபோது ஆச்சரியமாக இருந்தது. முன்பெல்லாம் ஓரிருவர் முதலமைச்சரின் வாரிசுன்னு சொல்லிட்டு வருவாங்க. நிரந்தர முதல்வர் காலமான பின்னாடி 10 பேர் அந்த மாதிரி சொல்லிக்கிறது தெரிஞ்சது. 2 மாதங்களுக்குள் அந்த பட்டியல் 100 பேரை தொட்டுவிடும் போல இருந்தது. இப்போ போய் அவள் முன்னாடி நின்னா ஒன்றும் நடக்காது. அவளுக்கு பரபரப்பு அரசியல் முக்கியம். ஆனால் வீட்டில் உட்காந்துருந்தா மனசு தாறுமாறாக அலையுது. கொலை வெறி வந்துடும் போல ஒரு தரம் வாய் முணுமுணுத்து கொண்ட போது வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு முடிவு செஞ்சா. சித்தப்பா பாலாமணி ஞாபகம் வந்தார். தன் மகள் திருமணமாகாமல் கர்ப்பமாக இருக்கான்னு தெரிஞ்சு மனசை கல்லாக்கிக்கிட்டு பதிவு திருமணம் செஞ்சு வச்சார். 4 பேரை கூப்பிட்டு அந்த பொண்ணுக்கு வளகாப்பும் செய்தார். வீட்டில் அவ இருக்கும்போது பலருடைய பேச்சு அவரை தடுமாற வச்சது. பொழங்குற சாதி கூட இல்லை பாரு என்று பலரும் குத்தி காட்டினாங்க. ஒரு நாள் நிறைமாத கர்ப்பிணியான அவள் மேல் மண்ணெண்ணையை ஊற்றி பற்ற வச்சிட்டார். சிறைக்கு போன போது தலையில் அடிச்சுக்கிட்டு அழுதார். தான் நடந்து கொண்டதை பற்றி சொல்லி சொல்லி அழுதார். புத்தி கெட்டு போச்சுன்னு சொல்லி அழுதார். அதுபோல் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தோன்னா மனசில் மனக்குரங்கு எதுக்காவது விபரீதத்துக்கு வழி காமிச்சிரும். அதில் பலியாக்க போகிறது கணவனா புதுசாக வந்த பொண்ணான்னு பிரித்து பார்க்க இயலாமல் போயிடும். மெல்ல மெல்ல ஏதோ பூதம் அவளை எங்கேயோ கொண்டு போய் தள்ளிடும் போல தோணுச்சு. வெளியில் வந்து விடுமுறை தினங்களை கழிச்சிட்டு குவைத்துக்கு போகிறது தான் நல்லதுன்னு தோணுச்சு. அறைக்குள்ளே நுழையும் போது தலையிலேருந்து முக்காட்டு சேலை நழுவி சந்திரமதியின் கழுத்தில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு சந்திரசேகர் அதிகபட்ச அதிர்ச்சியோட சந்திரமதியின் மொட்டை தலையை பார்த்தான். கொஞ்சம் சந்தன கீற்றுக்கள் எண்ணெய் பிசுக்கோடு இருந்துச்சு. என்னங்க இப்படி? அறுபடை வீட்டுக்கு போனால் முருகனுக்கு மொட்டை அடிக்க வேண்டாமா? மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லவே இல்லையே. யாருக்கு தெரியும்? பழனியில் திடீர்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. வேண்டுதல்னு ஒன்றும் இல்லை. நீங்கள் அதிர்ந்து போன மாதிரி எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சின்னதாக அதிர்ச்சி தரணும் தான். ஒரு சின்ன அதிர்ச்சி, பெரிய அதிர்ச்சியெல்லாம் தர்ற அளவு கொடுமைக்காரி இல்லைனா அந்த மனுஷன் மாதிரி. அவளுக்கே அவளின் முகத்தை மொட்டை கோலத்தில் பார்க்க அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. மொட்டையடிக்கிற இடத்துல வரிசையாக உட்கார்ந்திருந்த பெண்களின் முகங்களிலிருந்து கண்ணீர் தாரத்தாரையாக வழிவது போலிருந்தது. குடும்பத்து சிரமங்களிலெல்லாம் நினைத்து அழுகிறார்களா, அல்லது மொட்டையடிக்க லகுவாகட்டும் தலையை நனைக்க போடப்பட்ட நீரா இப்படி வழிஞ்சோடுதுன்றது. அந்த இடத்துல இருந்த சப்தங்களின் உச்சமும் மயிர்கள் குவியலாய் அங்கங்கே தாறுமாறாய் இறைந்து கிடந்ததும் அவளுக்கு அருவருப்பையே தந்தன. செருப்பு இல்லாம வெறுங்காலில் நடப்பதில் ஏதோ பசையில் கால்கள் ஒட்டி கொள்வது போலிருந்தது. ஒவ்வொருவருடைய கைகளிலும் கண்ணாடிகள், சிறிதும் பெரிதுமாய். ஹாலின் சுவர்களில் இருந்த பெரிய கண்ணாடிகள் மொட்டைகளை காட்டி பயமுறுத்தின. சடை சடையாய் மயிர்கற்றைகள் தலையிலிருந்து கழன்று விழும்போது அவளின் கண்களிலிருந்தும் கண்ணீர் வழிந்தது. இந்த கண்ணீருக்கான காரணகர்த்தாக்களின் மேல் ஏதாவது சாபமிடலாமா? தன் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போகட்டும் என்று விருப்பப்படலாம். தன் கஷ்டமெல்லாம் இப்போதுதான் ஆரம்பமாயிருப்பது போலவும் பட்டது. இதுபோல பிரச்சனை வரும் என்றெல்லாம் எதிர்பார்க்கவில்லை அவள். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இருப்பது போல பட்டது.
பழனிமலை முருகன் அந்த கஷ்டங்களை எல்லாம் தீர்ப்பான் என்ற நம்பிக்கை மனசுல வந்தது. இப்படியெல்லாம் கஷ்டம் வந்துட்டதேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எந்த கஷ்டத்தையும் தாங்கிக்கலாம், புருஷனை பங்கு போட்டு கொள்றதை மட்டும் சகித்து கொள்ள முடியாதுன்னு தெரிஞ்சுது. எப்படியோ 20 நாள் கழிஞ்சது. ஃப்ளைட்டுக்கு சரியாக இருக்கும். எல்லாத்துக்கிட்ட சொல்லணும் இல்லையா? வர்ற வழியில் வீட்டுக்கு போனேன். நான் இன்னைக்கு ஊருக்கு போகிறது தெரிஞ்ச அந்த ஆள் அந்த பொண்ணோட வெளியூர் போயிட்டான். குழந்தைங்க கொஞ்சம் அழுதாங்க, வந்துருமான்னாங்க. இன்னும் ஒன்றும் முடிவு பண்ண முடியலன்னு சொன்னேன். மொட்டை அடிக்க முடிவு பண்ண மாதிரி ஏதாச்சும் முடிவு எப்போவாச்சும் எடுப்பேன். எப்போன்னு தெரியல, என்னன்னு தெரியல. ஆமாம், அந்த நாட்டில் மொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்க அனுமதி இருக்குமா? வேற மத அடையாளம்னு எதுவும் அனுமதிக்க சிரமம் இருக்குமா? ஆமாம், நீங்கள் சொன்னப்புறம்தான் ஞாபகம் வருது. சிக்கலாக மாறுமா தெரியல. அங்கே ஏர்போர்ட்லேருந்து வெளியே போக விடுவாங்களா, இல்லை ஏதாச்சும் காரணம் காட்டி திருப்பி அனுப்பிச்சிருவாங்களா? எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருங்க. சரி, எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்க தான் வேணும். எந்த முடிவு எடுக்கவும் எந்த சமயம்னு ஒன்று இருக்கு இல்லையா? பக்கத்தில் வந்து நின்ன சந்திரசேகரின் மனைவி ரூபா சந்திரமதி நீட்டிய பஞ்சாமிரத டப்பாவை வாங்கிட்டா. விபூதி அது மூடப்பட்டிருந்த பிளாஸ்டிக் உரையை தாண்டி கமகமத்தது. சின்ன வயசில் எனக்கு பழனி பஞ்சாமிரதம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த தரம் என்னமோ பிடிக்காத மாதிரி டேஸ்டே பண்ணலை அப்படின்னால் சந்திரமதி மொட்டை தலையை தடவிக்கிட்டே. மினுங்கலாய் நரை மயிர்கள் தெரிந்தன. கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு எழுத்தாளர். பொதுவாக இந்த மாதிரியான ஒரு கஷ்டங்கள் எல்லாம் ஆண்கள் தான் குவைத்துக்கு போயிட்டு ஏதோ பெண்கள் வந்து இங்கேயும் அங்கேயுமா இந்த கதைகள் நடக்கிற மாதிரி நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக பெண் வாழ்வாதாரத்திற்காக வெளிநாட்டுக்கு போயிட்டு ஆண் அவளை ஏமாற்றுறதுன்றது கொஞ்சம் மனசுக்கு நெருடலான கதையாக தான் இருந்தது. நான் ஒரு 3 வாரம் உங்கள்கிட்ட எல்லாம் இருந்து பிரேக் எடுக்க போகிறேன். எனக்கு என்னுடைய பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கான், ஃபஸ்ட்டு கிராண்ட் சைல்டு. அதனால் மறுபடியும் உங்கள் எல்லாரையும் ஜனவரி 9 சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ், புது வருஷ வாழ்த்துக்கள். மறுபடியும் சந்திக்கலாம் 2026. நன்றி, வணக்கம்.